அந்த பெரிய காடு இருக்கக்குள்ள என்னத்துக்கு ஊருக்கு வாரையில் இருக்கா நீங்க? போங்காப்பம் சொல்லி போட்டேன். ஆனகட்டு மந்திரத்தை எடுத்து ஆத்து தண்ணியில ஓதி அடிக்கேன்டா அவடத்தை படுப்பியல் சொல்லிட்டேன். ஏய், ஓதிக்கு அடிக்கிறாங்களா? அவன் நடக்காம போய் போய் அந்த காட்டுல மேய்ங்க. நான் ஊரை அழிக்க போறேன். உங்களை கண்டு புள்ளகளை எல்லாம் பயப்படுதுகள். ஒரு அறிவு இல்லையா அவரியப்பா உங்களுக்கு? சரி சொல்லி போட்டு மந்திரம் சொல்ல வைக்கிறாங்க என்ன?